ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இல்லை நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆன சூக்ஷ்ம தர்ஷினி அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் பேச போகிறோம். நான் ரீசெண்ட் டேஸில் தான் அந்த படம் பார்த்தேன். ஸோ எப்பயும் மலையாள ஃபிலிம்க்கே இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு கண்டென்ட் ஃபில்ம் இல்லைனா வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோடு இருக்கிற ஒரு த்ரில்லர் ஃபில்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நிஜமாகவே வேலிடான ஒரு படம் தான். பட் ஆனால் கொஞ்சம் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது சொசைட்டியில் இப்படி க்ருயல்ட்டியான ஆளுங்க இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கும்போது கொஞ்சம் பதட்டம் வருது. ஸோ ஆனால் அதை வந்து எப்படி சொல்கிறது, crime thrill thrill crime thriller movie அப்படிங்கிறதே தெரியாத வகையில் இந்த மூவி எப்படி தான் போகுது அப்படிங்கிறத நம்மளை லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையாமல் கொண்டு போன ஒரு படம்னு சொல்லலாம். இது மலையாள டைரக்டர்ஸ்க்கே இருக்கிற அந்த ஒரு அவங்களோட வே ஆஃப் ஸ்டைல் அப்படிங்கிற விஷயத்துக்கான கன்ஃபர்மேஷனாக தான் இந்த ஒரு படம் இருக்குது. ஸோ எப்பயுமே மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சினிமாலாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் ரைட்டர் எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மலையாளத்தில் இருக்கிற தமிழ் சினிமாவுக்கும் மலையாள சினிமாவுக்கும் இருக்கிற பெரிய யூனிக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டர் அங்கே தனியாக, நம்ம வந்து டேரக்டர் ரைட்டர் இப்போல்லாம் சமயத்தில் ஹீரோவே கூட டேரக்டர் ரைட்டர்னு எல்லா பார்ட்டும் செய்யும்போது அங்கே எல்லாத்துலேயும் அந்த ஃபுல் பொட்டென்ஷியல் போட முடியுமா? எல்லா பார்ட்லேயுமே ஆஸ் அ டேரக்டராக போட முடியும், ஆஸ் அ ஹீரோவாக போட முடியும், என்ன சொல்கிறது, ஆஸ் அ வந்து ரைட்டராக போட முடியுமா அப்படின்னு கேட்டால் மேபி அவங்க ஃபுல் பொட்டென்ஷியலாக அவங்க எல்லாமுமா ஸ்ப்ளிட் பண்ணி போடலாம். ஆனால் அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே விஷயத்தில் போடுறது அப்படின்னும் போது அங்கே எவ்வளோ ஒரு எஃபர்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தெரியும் அப்படிங்கிற இடத்துல மலையாளத்தில் எப்பயுமே டேரக்டர் தனி ரைட்டர் தனிங்கிற பார்ட்டில் தான் மலையாள கண்டென்ட்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் இந்த படத்தோட ரைட்டரும் சரி டேரக்டரும் சரி, இங்கே மூணு பேர் அந்த படத்துக்கான ரைட்டர் அப்படின்னு சொல்கிற இடத்துல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்துல் ராமச்சந்திரன், அதுக்கப்புறம் லிபின், எம்சி ஜித்தன், இவங்க மூணு பேர். பட் ஆனால் இதில் டேரக்டர் அப்படின்னு வரும்போது டேரக்ட் பண்ணது அப்படின் போது எம்சி ஜித்தன், மற்ற ரெண்டு பேர் ரைட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ ரைட்டர் தனி டேரக்டர் தனின்னும் போது அவங்கவுங்க பார்ட்டை அவங்கவுங்க நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த படம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னு சொல்ல மாட்டேன், த்ரில்லிங்காக போகுது, ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட போகுது. ஆனால் அதில் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எங்கடா எப்படிடா போகுது அப்படின்னு நம்மளால் வந்து கெஸ் பண்ணவே முடியாத இடத்துல அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருந்தது தான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியாக நான் பார்க்குறேன். ஓகே கைஸ், நம்ம கண்டென்ட்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்னு இதில் வந்து ஹீரோ ஹீரோயின் கேரக்டரே இல்லைங்க, நம்ம லீடிங் ரோல்னே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த படம் அப்படி தான் போகுது. ஆனால் நம்மளோட ஃபேவரட் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஃபன் லவ்விங் கேர்ள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நஸ்ரியா நசீம் இருக்காங்க, அவங்க தான் லீட் ரோல். சரி, அப்போ மேல் ஒருத்தங்க இருக்கணும்ல, அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருமே வந்து ரொம்ப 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 சாதாரணமாக வந்து ஜெய ஜெய படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வர ஹீரோ தான் இதுலேயும் வராரு, பேசில் ஜோசப். அவரோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், அவரோட ப படத்தில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
அவர் வந்து ஜஸ்ட் லைக் ஒரு பக்கத்து வீட்டு பையன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் எல்லா படத்துலையுமே அவரோட அவரோட ரோல் இருக்கும். அதாவது பக்கத்து வீட்டு பையன்பா, இவர்கிட்ட நம்ம ரொம்ப ஹீரோயிசமோ இல்லை ரொம்ப வந்து கமர்ஷியல் ஃபில்ம் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஜஸ்ட் லைக் that ஒரு கோ வித் the ஃப்ளோவில் அவரோட ஆக்டிங் இருக்கும். அந்த படத்தோட மெசேஜும் அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற இடத்துல அவரை நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னா. ஆனால் இந்த மாதிரி ஒரு படத்தில் அவரை பார்க்கறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர்ஸ் அவங்க செலக்ட் பண்ண விதமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் தான் செலக்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நஸ்ரியா நசீம் ஆகட்டும், பேசில் ஜோசப் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த அம்மாச்சி கேரக்டரில் வரவங்க ஆகட்டும், இல்லை பேசில் ஜோசப்பை சுற்றி இருக்கிற அந்த ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து நஸ்ரியா நசீமோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிற அந்த ரெண்டு மூணு லேடிஸ் ஆகட்டும், இவங்களாம் வந்து பிரேமலு, அப்புறம் ஆஸ் ஆவேசம் அந்த மாதிரி படங்களில் அங்கங்கே க்யூட் ரோல்ஸோ இல்லைனா சின்ன சின்ன ரோல்ஸோ இன்ட்ரெஸ்டிங் ரோல்ஸோ பண்ணவங்களெல்லாம் தூக்கி போட்டு ஒரு க்ரைம் த்ரில்லர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் ஃபில்மாக தான் இந்த ஃபில்ம் இருக்குது. ஸோ நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல ஸ்டார்டிங்கில் இந்த படம் ஒரு க்ரைம் த்ரில்லர் அப்படின்னு. மேபி ஒரு ஃபன்னாக போகலாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போகலாம், இல்லைனா ஒரு ரொமான்ஸ், ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிக்கான ஒரு சின்ன சின்ன க்யூட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக போகலாம் அப்படின்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற இடத்துல அதெல்லாம் எதுவுமே இந்த படத்தில் இல்லைங்க. நம்ம படத்தோட ட்ரையலே பார்த்தீங்கன்னா அவர் பேசில் ஜோசப்பை வந்து மொட்டை மாடியிலேருந்து அவர் நிற்கிற மாதிரியும் சுற்றி கீழே ஒரு நாலு பொண்ணுங்க இருக்க மாதிரி இருக்கும்போது ஒரு ஜாலியாக போகும் போல் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. படம் ஒவ்வொரு ஸ்டார்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து நம்மளுக்கு வந்து கிளைமேக்ஸ் சீன் வர வரைக்கும் என்ன தாண்டா சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை ஏதோ ஒரு ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு உள்ளே போயிட்டு இருக்கு, ஆனால் அது என்ன விளையாட்டுன்னு கண்டுபிடிக்கவே முடியலையே. ஹைட் அண்ட் சீக்குன்னு மட்டும்தான் தெரியும், ஆனால் ஒளிச்சு வைக்கிறது யாரு, யாரை ஒளிச்சு வச்சிருக்காங்க, யாரெல்லாம் சுற்றி விளையாடுறாங்க அப்படின்னு தெரியாத வகையில தான் இந்த இந்த கதை போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நஸ்ரியா நஸ்ரீம் நசீம் வந்து அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு ஃபேமிலி இருக்குது. ஆண்டனி அப்படிங்கிறவர் அவரோட அவங்களோட ஹஸ்பண்டு, ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு ஒரு ஃபேம் இவங்க ஒரு ஃபேமிலி. அங்கே வந்து ஆப்போசிட் சைடில் பேசில் ஜோசப்பும் அவங்க அம்மாவும் இருக்காங்க. அவங்க வந்து அந்த வீட்டுக்கு புதுசாக கொடுத்தன வராங்க. இதுதாங்க கதை. ஸோ பக்கத்து வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்த எப்பயுமே ஒரு சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டிஸாக அங்கே ஏதோ ஒன்று போயிட்டு இருக்குன்னு சந்தேகப்படுறவங்க அந்த லீட் ரோல் அவங்க தான் நம்ம நம்மளோட நஸ்ரியா. ஆனால் வந்து அதை மற்றவங்க கிட்ட சொன்னால் இவங்க இவங்களோட ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னால் இவங்களும் நம்பலை, இவங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேர்ள்ஸ் ஆகட்டும் இல்லை அந்த ரோட் சைடில் இருக்க எல்லாருமே ஆகட்டும். ஏன்னா அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஸ்ட்ரீட் வாட்ஸ்அப் குரூப்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரூப்புக்குள்ளே அந்த ஏரியாவுக்கு யாராவது புதுசாக வந்தா இல்லை புதுசாக கொடுத்துட்டு வராங்க, அவங்க ஃபேமிலி எப்படி, அவங்களுக்கான ஒரு பேக்ரவுண்ட் எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லியுமே ஒரு சேட் போயிட்டுருக்கும். யாரை பற்றியாச்சும் எதை பற்றியாச்சும் பேசுவாங்க. அது கண்டிப்பாக அந்த ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே அந்த ஒரு ஏரியாக்குள்ளே நடக்கிற விஷயமா தான் இருக்கும். அப்படின்னா எதையுமே மறைக்கிறதுக்கு இல்லாத மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாமே அந்த இன்ட்ராக்ஷன் இருக்குன்ற மாதிரி தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில். அதாவது நஸ்ரியா வந்து ரெஸ்யூம் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அதே ரெஸ்யூம் வந்து அதே மாதிரி ரெஸ்யூம் ஒரு இன்டர்வியூக்கு அவங்களோட ஃப்ரெண்டோ ஸ்டெஃபின்னு ஒருத்தங்க அங்கே இருக்காங்க. அவங்க வந்து சிங்கிள் மாம், அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே ஒரு ரெஸ்யூம் வந்து போய் ஒரு வேலைக்கு ரெஸ்யூம் போட்டு அந்த வேலையில செலக்ட் ஆகுறாங்கன்னா அது அந்த ஏரியா வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ரிவீல் ஆகுது. ஓகே, அந்த வேலைக்கு போயிட்டு ஸ்டெஃபி செலக்ட் ஆயிட்டாங்க, நஸ்ரியாவும் செலக்ட் ஆயிட்டாங்க, அப்போ டெக்னிக்கல் ரவுண்டு வந்து வந்து அவங்க வந்து வந்து பாஸ் ஆயிட்டாங்க, ஸோ அவங்களுக்கு அந்த வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வீட்டில் நடக்கிற விஷயம் இன்னொரு வீட்டுக்கு தெரியும் அப்படிங்கிற வகையில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரோட இன்ட்ராக்ஷனும் எல்லாருக்குமான விஷயங்களும் அதில் வந்து ஷேர் பண்ணப்படுது அப்படிங்கிறது தான் மெயின். இதுலேருந்து வர்றது தான் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நஸ்ரியாவோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் அதே அந்த இடத்துல சுற்றி இருக்க மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் எந்த அளவுக்கு அந்த வேவ் லென்த் ஒத்து போகுது. நஸ்ரியா வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் சுற்றி இருக்கவங்களோ அவரோட ஹஸ் அவங்களோட ஹஸ்பண்டுமே அதை நம்பலை. ஏன்னா டிப்பிக்கல் அவங்க ஒரு ஹோம் மேக்கர் அப்படிங்கும்போது அவங்க அந்த அந்த ஆங்கிளில் மட்டும்தான் பார்க்குறாங்க. சுற்றி இருக்கவங்கள நீ ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்ப, உன்னோட கேரக்டரே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை வந்து ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் ஜஸ்ட் லைக் that கிடையாது. மேபி அவங்க அந்த விஷயத்த ஸ்டார்டிங் வந்து ஒரு டவுட்டோட சொல்லும் போதே இல்லை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லும் போதாவது யாராச்சும் அதை கன்சிடர் பண்ணியிருந்தா அப்படி ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கிரைம் வந்து நடந்திருக்கிறத தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் மெசேஜை தான் நான் இந்த படத்துல பாக்குறேன். ஒரு பொண்ணு ஒரு விஷயத்த சொன்னா அதை வந்து நீ இது நீ என்ன சொல்றது, நீ வந்து உனக்கு எல்லாம் தெரியுமா, சுத்தி இருக்கவங்க இவ்வளோ பேர் சொல்றாங்க, நீ சொல்றதுல மட்டும் என்ன விஷயம் இருந்துற போது, நீ மட்டும் ஏன் இப்படி தனியா யோசிக்கிற, உனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் தோணுது அப்படின்னு அப்படின்னு வந்துட்டு அதை மட்டம் தட்டாம சரி ஓகே என்னமோ இருக்கும் போல இருக்கே, இவ்வளோ டீப்பா சொல்றாங்க, இத்தனை வாட்டி சொல்றாங்கன்னா அதுல ஏதோ ஒன்று இரு இருக்கலாம்ல அப்படின்னு கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருந்தா கூட அப்படி ஒரு கிரைமை பக்கத்து வீட்டில் நடக்கிறத தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெசேஜாக தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். கிரைம் வந்து நடக்கிறது எல்லா படத்துலையும் காட்டுறது வேற, பட் ஆனால் இந்த படத்துல அந்த கிரைம் நடக்க போகுது இல்லைன்னா அது என்னமோ அங்கே ஹைட் அண்ட் சீக்கா இருக்கு, அது ஸ்டார்டிங்கே அந்த பொண்ணு அதை வந்து டவுட் பண்ணிட்டே இருக்கும்போது அதை யாருமே நம்பாம அந்த கிரைம் நடந்த அப்புறமும் நம்பாம ஒரு ஸ்டேஜில் அந்த பொண்ணு அதை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும்னு ஒரு ஃபுல் விஷ ஒரு என்ன சொல்றது ஃபுல் மோட்ல இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த கிளைமேக்ஸ் சீன் வருது அப்படின்னும் போது இதை ஸ்டார்டிங்கே வந்து கண்டுபிடிச்சிருந்தா எவ்வளோ பெரிய கிரைமை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணுக்கான வேல்யூவாகவும் நான் இந்த படத்தை பார்க்குறேன். இதை ஒரு இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து அந்த விஷயத்த சொல்லும் போது நம்பலை அப்படிங்கிறத விட ஒரு ஸ்டேஜில் நம்பி அந்த பொண்ணு கூட ஹெல்ப்பும் பண்ணுறாங்க. சுற்றி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர், ரெண்டு கேர்ள்ஸ் இருக்காங்க. அதை ஸ்டெஃபி ஒருத்தங்க, இன்னொருத்தவங்க ஒருத்தங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே FAMILY இருக்கு. நான் சொல்கிற மாதிரி ஸ்டெஃபின்றவங்க சிங்கிள் மாம், அப்புறம் இன்னொரு ஒரு லேடியும் இருக்காங்க, அவங்களுக்கும் FAMILY இருக்குது. அப்படின்போது இவங்க மூணு பேருமே வந்து ஒரு ஸ்டேஜில் நஸ்ரியாவை நம்பி சரி ஓகே நீ சொல்கிற செய்யலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின் போது அந்த எஃபோர்ட் நடுவில் ஃபெயில் ஆனோடனே திருப்பி வந்து உன் பேச்சை கேட்டு வந்தது பற்றியா தப்பாயிடுச்சு, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துந்துருவோம், உன் பேச்சை கேட்டு வந்து நாங்களும் பல்ப் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் பேக் அடிச்சிடுறாங்க அந்த விஷயத்துல. ஆனால் அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை விடாப்பிடியா பிடிச்சி இல்லை நீங்கள் ஹெல்ப்புக்கு வரலனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து அதை வந்து என்ன நடக்குது நான் எவிடன்ஸோட ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்கா இறங்கி அந்த விஷயத்த கண்டுபிடிச்ச இடம் தான் கிளைமேக்ஸா வருது. அப்படின்னா பக்கத்து வீட்டில் நடக்கிற ஒரு கிரைமை இவங்க வந்து கண்டுபிடிச்சது தான் இந்த ஒரு படம்னு சொல்லலாம். இது கிரைம்னு சொல்றதை விடவும் ஒரு சைக்கோத்தனமான கிரைம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லா படத்துலையுமே ஓரளவுக்கு பார்த்துருப்போம். நம்ம மிஷ்கினோட படமே வந்து சைக்கோ அப்படின்லாம் படம் வந்திருக்கு. இல்லை கமல் சாரோட படங்கள்ல வந்து அது சைக்கோ கிரைம் அப்படிங்கிறதுலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலுமே ஜஸ்ட் லைக் that ஒரு பக்கத்து வீட்டில் அந்த ஒரு க்ரூயல்ட்டி மோடோட இருக்கிறவங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்களா அப்படின்னு யோசிக்கும் போதே அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பதட்டம் வரும். ஆனால் அதை வந்து அதை கண்டுபிடிக்கிறது அந்த பொண்ணு எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கணும் அப்படிங்கிற இடத்துல இந்த படத்தை டேரக்டர் அழகாக கோவித்த ஃப்ளோவா ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு போயிருக்காரு. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு கிரைம் த்ரில்லருங்கிறதே தெரியாத வகையில் ஒரு காமெடி ஜோன்ல வந்து கொண்டு போயிருக்காரு. அதுக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. லைட்டாக அங்கங்கே காமெடி ஜோனை டச் பண்ணி விட்டு இருக்காரு. ஆனால் என்னமோ நடக்குதுங்கிறத மட்டும் நம்ம மண்டைக்குள்ள ஃபீட் பண்ணிடுறாரு. என்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிறத ட்விஸ்டாவே வச்சிருக்காரு. லாஸ்ட்ல கூட அந்த கிளைமேக்ஸ்ல எந்த பர்பஸ்க்காக அந்த கிரைம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஜஸ்ட் வந்து ஒரு five to ten five to ten மினிட்ஸ்ன்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ்ல ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல தான் நம்மளுக்கு அந்த ரீசனை சொல்றாங்க. அதுவுமே இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரா சொல்லியிருக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது ஏன் நடந்தது, அந்த பர்பஸ் வந்து அந்த கதையோட இன்டென்ஷனே புரியாம இருக்கிற அளவுக்கு தான் அந்த கிளைமேக்ஸ்ல அதை கொடுத்துருக்காங்க. இது மலையாளத்துலயும் இருக்கு, தமிழ் வெர்ஷனும் வந்துருச்சு இந்த படம். அப்படின்னும் போது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான், அதாவது டீட்டெயிலாக வந்து இதனால தான் நடந்துச்சுன்ற மாதிரி அந்த கான்வர்சேஷனில் அந்த அந்த ஒரு விஷயத்தை அவங்க ரிவீல் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோஸில் தான் அவங்க அதை ரிவீல் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோஸ்லையும் வாட்ஸ்அப்பில் பேசுகிற விஷயங்கள்லையும். ஸோ அது ஏன் அந்த பர்பஸ் அப்படிங்கிறது தான் அந்த ட்விஸ்ட், அந்த கதையோட ட்விஸ்ட்டு. ஸோ இது எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டில் வந்து புதுசாக கொடுத்தன வராங்க பேசில் ஜோசப்பும் அவங்க அம்மாவும். அவங்களுக்கு வந்து அல்சைமர் அப்படிங்கிற விஷயம் இருக்க மாதிரி, ஞாபக மறதின்னு ஒரு விஷயம் இருக்க மாதிரி பேசில் ஜோசப் வந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி விடுறாரு சுற்றி இருக்கவங்க கிட்டலாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் பேசில் ஜோசப்பை காட்டும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பூனையை வந்து கல் எடுத்து அடிக்கிற மாதிரி ஒரு ஆளாக தான் வந்து பேசில் ஜோசப்பை காட்டுறாங்க. அப்பயே நஸ்ரியாக்கு டவுட் வருது, என்ன அது பாட்டு கம்முன்னு இருக்கு, அதை போய் அடிக்கிறாரு அப்படின்னு. அதே மாதிரி அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸுமே பார்த்தீங்கன்னா பழைய பஞ்சாங்கம் அப்படிங்கிற இடத்துல தான் அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸுமே இருக்கு. அதாவது அவரோட வயசு வயசு வந்து தேர்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி மெச்சூர்டாக காட்டினாலும் ஒரு அம்மாவை வச்சு பார்த்துக்கிறாரு, வயசான அம்மாவை, ஒரு நல்ல பிள்ளையா இருக்காரு அப்படிங்கிற இடத்துல காட்டினாலுமே இவங்க வந்து அந்த பழைய மென்டாலிட்டிக்குள்ள இருந்து, அதாவது இந்த ஜாதி மதம், மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்றது அப்படிங்கிற இடத்துலலாம் இன்னும் அப்டேட்டே ஆகலை, அந்த பழைய பஞ்சாங்கமாவே இருக்காங்க. குடும்ப கௌரவம், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கே உரிய ஒரு ஒரு விஷயம் லிஸ்ட் ஆஃப் விஷயங்கள் வச்சுக்கிட்டு அதுக்குள்ளதான் அந்த லைஃப் இருக்கணும். அதை வந்து சுத்தி இருக்கவங்க எதுவும் பேசக்கூடாது, அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கவங்க அந்த பார்டரை தாண்டவும் கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா. அதை வந்து அவங்க வீட்டு பொண்ணே மீறும் போது அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அந்த பழைய மைண்ட் செட்ல இருந்து அவங்க வெளியிலேயே வரலங்கிறத எந்த அளவுக்கு குரூயல்ட்டியா அவங்க வீட்டு பொண்ணுக்கிட்டே அவங்க காட்டுறாங்க அப்படிங்கிற இடத்துலதான் இந்த படம் நகருது. அது அவங்க வீட்டு பொண்ணுக்கிட்ட அவங்க காட்டினாங்களா இல்லை யார்கிட்ட காட்டினாங்க அப்படிங்கிறத தான் ட்விஸ்டாவே கொண்டு போறாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட்ல இது சொல்லிடுறேன், அவங்க வீட்டு பொண்ணுகிட்ட காட்டினாங்க, எந்த அளவுக்கு குரூயலா காட்டினாங்க அப்படிங்கிறத நோக்கி பார்க்கும்போது அந்த கிளைமேக்ஸ்ல ச மனுஷங்க இப்படி கூடவா இருக்காங்க, இவ்வளோ குரூயல்ட்டியா இருப்பாங்களா அப்படிங்கிற இடத்துலலாம் கொஞ்சம் வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் எமோஷ்னலான ஒரு ஹெவியான விஷயங்கள்ல தான் அதை சொல்றாங்க. ஆனால் ரொம்ப எமோஷ்னலா சொல்லலை, பட் ஆனால் அதோட டெப்த் அதுதான் ஓகேங்களா. அந்த அளவுக்கு குரூயல்ட்டியை வந்து அந்த அந்த பொண்ணுக்கிட்ட சொந்த அம்மாவும் சொந்த தம்பியுமே காட்டினது நியாயமே இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஒரு சோஷியல் மெசேஜோட சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது அது பழைய பஞ்சாங்கம் அப்படிங்கிற சோஷியல் மெசேஜ்க்குள்ள வர ஒரு விஷ வயலன்ஸாக அது இருக்கு அப்படிங்கிறது தான் கதை. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த அம்மாவை பார்த்துக்கக்கூடிய இடத்துல பொறுப்பான புள்ளையா இவர் இருந்தாலுமே அந்த அம்மா திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிடுறாங்க. அப்போ சுற்றி இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க எப்படி காணாமல் போயிட்டாங்க என்ன அப்படின்னும் போது அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குற இடத்துல போலீஸ் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அம்மாவை பார்த்துட்டு கூட்டிட்டு வந்து போலீஸ் விட்டுறாங்க. அப்பதான் சுற்றி இருக்கவங்க கேட்குறாங்க, எங்கள் அம்மாக்கு ஞாபகம் மறதி எதா இருக்கா, எப்படி அவ்வளோ தூரம் போயிருக்க முடியும் அப்படின்லாம் சொல்லும்போது தனியாக போயிருக்க முடியுமா, அவங்களுக்கு எதாவது ஞாபகம் இருக்கா, ஞாபகம் மறதி இருக்கா, தானே நடந்து போயிருப்பாங்களா அப்படிலாம் சொல்லும்போது, இல்லைன்னா ஏதோ ஒரு வண்டியில அந்த வேலை ஏதோ ஒரு வண்டியில ஏறிட்டு அவங்களா போயிட்டாங்க உட்காந்துருப்பாங்களா சுயநினைவு இல்லாம அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கான்னா, ஆமா அவங்களுக்கு அல்சைமர்னு ஒரு விஷயம் இருக்கு, ஞாபக மறதி இருக்கு, அதனால அவங்க அவங்களே மீறி அவங்க வீட்டை விட்டு வெளில போயிருக்கலாம், அவங்களுக்கே தெரியாம ஏதோ ஒரு இடத்துல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துருப்பாங்க. இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் நம்ம கொடுத்தனால போலீஸ் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தாங்கன்னு ஒரு விஷயத்த ஸ்டார்டிங்கே கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ சுயன பெருசா ஞாபகம் தன்னை தானே பா.